2024 பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு பருவத் தேர்தலிலே கிளை தேர்தல், மண்டல் தேர்தல் முடிந்து தற்பொழுது இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் மாவட்ட தேர்தலுக்கான தேர்வில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக மாநில தலைமையும் தேசிய தலைமையும் தாமரை யு ஜெகதீசன் ஆகிய என்னை தேர்ந்தெடுத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதற்காக பாடுபட்ட அத்தனை கிளை தலைவர்கள் மற்றும் மண்டல் தலைவர்கள், இதற்கு முன்பு இருந்த மாவட்ட நிர்வாகம் அனைத்திற்குமே என்னுடைய நன்றிகளை உரிதாக்கிக் கொள்கிறேன். மேலும் என்னை நம்பி ஒப்படைத்துள்ள இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பினை திறம்பட மேற்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் ஆட்சிக்கட்டிலில் அமர்வதற்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த 3 தொகுதிகளையும் முழு மனதோடு, முழு முயற்சியோடு, உடல் பொருள் ஆவி என்று என்னுடைய அர்ப்பணிப்போடு வெற்றி பெறச் செய்திட நிச்சயமாக பாடுபடுவேன் என்று உறுதி கூறுகிறேன். மேலும் இங்கு வந்துள்ள அனைத்து தாமரை சொந்தங்களும் என்னுடன் இணைந்து பணியாற்றிட இருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் அதுக்கான சூழ்நிலை இது இல்லை. என்ன நம்ம அரசியல் இல்லை, கொண்டாட்டத்திற்கான சூழ்நிலை இது. ஆகையால் இந்த அமைப்பு தேர்தலுடைய கொண்டாட்ட நிகழ்ச்சியிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சியோடு எங்களுடைய தாமரை சொந்தங்களோடு இதை கழிப்புற எண்ணுகிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல்
வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல்.